ஓம் சாய்ராம். சாய் பாபாவின் குரல். அன்பு குழந்தைகளே, மௌனம் ஒரு மகத்தான சக்தி. ஒரு பேச்சு சொல்லாத எத்தனையோ செய்திகளை ஒரு மௌனம் சொல்லிவிடும். மௌனத்தின் சக்தியை உணர்ந்தவர்கள் அதை தங்கள் வாழ்வில் உபயோகித்து வெற்றி கண்டிருக்கிறார்கள். எப்போதும் பேசாமல் மௌனமாக இருக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பது, ஆனால் அதைவிட எதை எப்போது பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்றெல்லாம் தெரிந்து வைத்திருப்பது மிக அவசியம். ஒரு அரசனின் அவையில் அறிவு கூர்மையும் திறமையும் மிகுந்த அமைச்சர் ஒருவர் இருந்தார். அவரை எல்லோரும் புகழ்வது கண்டு மன்னர் சினம் கொண்டார். அவரை எப்படியாவது கீழ்மைப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் அவையில் மன்னர் அறிவாளியான அந்த அமைச்சரை பார்த்து, முட்டாள்களிடம் பழக வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த அமைச்சர் எவ்வித பதிலும் கூறாமல் மௌனமாக இருந்தார். அவர் பதில் தெரியாமல் இருக்கிறார் போலும் என்று நினைத்த மன்னர், என்ன அமைச்சரே, நான் கேட்ட கேள்வி உமது செவிகளில் விழவில்லையா என்று கேட்டார். முட்டாள்களுடன் பழக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று மீண்டும் கேட்டார். அதற்கும் பதில் கூறாமல் மௌனமாகவே அமைச்சர் இருந்தார். இதனால் கோபமடைந்த மன்னர், என்ன, நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், எதுவும் கூறாமல் விழிக்கிறீரே? நான் கேட்பது உங்கள் செவிகளில் விழவில்லையா அல்லது என் கேள்விக்கு பதில் தெரியவில்லையா என்று கேட்டார். அமைச்சர் மன்னருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு, மன்னர் பெருமானே, உங்கள் கேள்விக்கு உடனே பதிலளித்து விட்டேனே, நீங்கள்தான் அதை புரிந்து கொள்ளவில்லை என்றார். உடனே மன்னன், 3 முறை நான் கேட்டும் பதில் ஏதும் கூறாமல் மௌனமாக அல்லவா இருந்தீர் என்றான். அதற்கு அமைச்சர், ஆம் அரசே, அதுதான் என் பதில். முட்டாள்களுடன் பேச வேண்டுமென்றால் மௌனம்தான் சாதிக்க வேண்டும் என்றார். மன்னர் வாயடைத்து போனார். ஒரு மனிதனை தாக்கும் மிகப்பெரிய ஆயுதம் அவனுக்கு பிடித்தவரின் மௌனம்தான். மௌனம் சாதிப்பது கொடியவனுக்கே ஊக்கமளிக்கும், கொடுமைக்கு உள்ளாகிறவனுக்கு ஊக்கமளிக்காது. பல நேரங்களில் மௌனம் நிறைய செய்திகளை எளிதாக சொல்லிவிடுகிறது. அதே நேரத்தில் வாயை மூடிக்கொண்டு பேசாமலே இருப்பது உண்மையான மௌனம் இல்லை. அதாவது அக புற மனதினில் அமைதியான முறையில் கடைபிடிக்கப்படும் மௌனமே மிகச் சிறந்ததாகும். ஒவ்வொரு நாளும் நாம் பலரிடம் பேசுவது அவசியமாகிறது. நாள்தோறும் பிறரிடம் பேசுவதால் உள்ளம் களைப்படைகிறது. சில வேளைகளில் மனம் பாதிப்படையலாம், அமைதியை இழக்க நேரலாம். நாள்தோறும் குறைந்தபட்சம் 10 நிமிடம் மௌனத்தை கடைபிடிப்பது முக்கியம். அவ்வாறு செய்வதால் ஒருவர் தம்மை நிலைப்படுத்துகிறார். அதனால் அவர் அன்றைய நாளில் நிகழ்ந்த அனைத்தை பற்றியும் அமைதியாகவும் தெளிவாகவும் யோசிக்க முடிகிறது. தேவையான